அருட்கவி இரு பொருளில். சாதாரண மனுஷ்ய கவிகளுக்கும் மகான்கள் கவிகளாக இருப்பதற்கும் வித்தியாசம் உண்டு. ஆச்சாரியாள் ஞானசம்பந்தர், நம்மாழ்வார், சதாசிவ பிரம்மேந்திராள் மாதிரியானவர்களிடம் கவிதையோடு அருளும் சேர்ந்திருக்கிறது. ஒரு கவிக்கு ஈஸ்வரன் தூண்டிவிட்ட இன்ஸ்பிரேஷனில் கவிதை பிறந்தால் அதை அருட்கவி என்று சொல்கிறோம். இந்த இடத்தில் கவிதையை கவி தன்னுடைய புத்தி, கல்பனா சக்தி, அனுபவம் ஆகியதுகளைக் கொண்டு பண்ணவில்லை. அவனுக்கு ஈஸ்வரன் பண்ணிய அருளால் தன்னுடைய சொந்த புத்தி, யுக்தி, அனுபவங்களுக்கும் அதீதமாக கவிதை பண்ணிவிட்டான் என்று அர்த்தம். மகான்களுடைய கவிதை இன்னொரு அர்த்தத்திலும் என்று சொல்லணும், அருள் கவியாக இருக்கிறது. எப்படி என்றால், அந்த கவிதையே அதை படிக்கிறவர்களுக்கு கவிதாரசத்தை கொடுப்பதோடு அருளையும் வழங்கி அனுகிரகம் பண்ணுகிறது. பொதுவாக அருட்கவி என்பது கவிக்கு அருட்சக்தி கிடைத்து பாடினதை காட்டுகிறது என்றால், மகான்களுடைய அருள் கவிக்கோ படிக்கிற பேருக்கு அருள் சக்தியை ஊட்டுவதாக இருக்கிறது. இவற்றை செய்த பெரியவர்கள் அனுபவ ஆனந்த நிலையில் தங்களை மறந்து பாடினதால் இவை ஈசன் அருளில் இன்ஸ்பயர்டாக பாடிய அருட்கவிதான். எனது உரை தனது உரையாக என்றே சம்பந்தமூர்த்தி சுவாமிகள் சொல்கிறார். ஆச்சாரியாலும் சௌந்தர்யலகரியை முடிக்கும்போது த்விதீயாபிகி வாக்பிகி தவஜனதி வாச்சாம் ஸ்துரியம், அம்மா உன்னுடையதேயான வாக்குகளால் ஆன இந்த உன் ஸ்தோத்திரம் என்கிறார். இவ்விதத்தில் அருட்கவியாக இருப்பதோடு இவற்றை செய்த மகான்களே அனுக்கிரகமயமான அருளாளர்களாக இருப்பதால் இந்த ஸ்தோத்திரங்கள் அருளால் பிறந்த கவியாக மட்டுமில்லாமல் நமக்கு அருளை செய்கிற கவியாகவும் இருக்கின்றன. இந்த அருளாளர்கள் கவிதை பண்ண வேண்டும் என்பதே இல்லை. அருளையே நேராக வழங்கத் தெரிந்த பிறகு அருளைத் தர வழியாக இருக்கிற கவிதையை பண்ண வேண்டும் என்பது இல்லை அல்லவா? ஆனாலும் ஏன் கவிதை எழுதினார்கள் என்றால், அவர்களை நேரில் தரிசனம் செய்கிறவர்களுக்குத்தானே தான் சொன்ன அந்த அருள் கிட்டும். சரீரம் போனாலும் அவர்கள் எப்போதும் சூக்ஷ்மமாக அனுகிரகம் பண்ணிக் கொண்டிருக்கிறார்கள் என்றாலும் நம்மாதிரி ஜனங்களால் அதை கிரகித்துக் கொள்ள முடியவில்லையே. பரமாத்மாவை கூட நாம் ஒரு ரூபத்தில் தானே பாவிக்க முடிகிறது. ஆச்சாரியாலையும் சம்பந்தமூர்த்தி சுவாமிகளையும் நேரில் தரிசனம் பண்ணியவர்கள் தர்சன மாத்திரத்திலேயே அருள் பெற்றிருப்பார்கள். ஆனால் அந்த தர்சனம் சாஸ்வதமாக இல்லையே. ஆச்சாரியால் தர்சனம் லோகத்துக்கு 32 வருஷங்கள் தான் கிடைத்தது. சம்பந்த தர்சனமோ அதிலேயும் பாதிதான். தங்களுடைய சரீரம் விழுந்த அப்புறம் வரப்போகிற ஜனங்களையும் விட்டுவிடக்கூடாது என்ற கருணையால்தான் அவர்களை போன்ற மகான்கள் தங்களுடைய அருள் எல்லாம் திரட்டி அடக்கி அடைத்து வாக்காக்கி ஸ்தோத்திரங்களும் கீர்த்தனங்களும் பாடி வைத்திருக்கிறார்கள். அவை பின்னால் வருகிற எத்தனையோ தலைமுறைகளுக்கும் சாஸ்வதமாக அனுகிரகம் பண்ணி கொண்டிருக்கின்றன. அதாவது ஈஸ்வர அனுகிரகத்தை அந்த மகான்களுடைய அனுகிரகத்தின் மூலம் பெற்றுத் தருகின்றன.
சௌந்தர்யலஹரி வழியாக ஆச்சாரியாளின் அருள் லஹரியை பெறுகிறோம். இப்படி சொல்லும்போது இன்னொன்றும் அர்த்தமாகிறது. ஆச்சாரியாள் அருள் மூர்த்தி, கருணாலயம் என்றபடி அருளே உருவமான மூர்த்தி. அதனால் அவருடைய அருளை பெறுவது என்பது அவருடைய மூர்த்தியையே தரிசனம் பண்ணுவதுமாகிவிடுகிறது. ஆனபடியால் இந்த ஸ்துதி வழியாக அவர் அம்பாளை நமக்கு தரிசனம் பண்ணி வைப்பது மாத்திரமில்லை, தாமும் தரிசனம் தந்துவிடுகிறார் என்று ஆகிறது. கடைசியில் அவள் யார், அவர் யார், ஒன்றுதான். ஆக பாஞ்ச பௌதிகமான சரீரத்தில் ஆச்சாரியாள் என்று இருந்தவரின் தரிசனம் லோகத்துக்கு 32 வருஷம்தான் கிடைத்தது என்றாலும் அனுக்கிரக ரூபத்தை சாப்த ஒலி ரூபமாக்கி அவர் எடுத்துக்கொண்டுள்ள சௌந்தர்யலஹரி என்ற சரீரத்தில் அவர் தர்சனம் உலகம் உள்ளளவும் அழியாதபடி கிடைப்பதாக ஆகியிருக்கிறது. அருளைத் தருகிற அருட்கவிதை பற்றி இன்னும் கொஞ்சம் சொல்லணும். பக்தியோடு கூட எந்த ஸ்தோத்திரத்தை சொன்னாலும், ஏன் உளறிக் கொட்டினாலும் கூட பகவானுடைய அருள் கிடைத்துவிடும். ஆனால் அப்படிப்பட்ட பக்தி உண்டாவதுதான் கஷ்டமாக இருக்கிறது. இந்த இடத்தில்தான் அனுகிரக சக்தி உள்ள அருட்கவிதைகள் நமக்கு ரொம்பவும் சகாயம் செய்கின்றன. என்ன என்றால் அந்த கவிதைகளையே அவற்றை படிக்கிற பேருக்கு பக்தி பாவத்தை ஊட்டி விடுகின்றன. அப்பர் தேவாரம் என்றால் அவர் உருகி உருகி சொல்லியிருக்கிற வார்த்தைகளை நாம் சொல்கிற போதே அவை நம்மையும் உருக்கி பக்தி ரசத்தை ஊட்டி விடுகின்றன. சௌந்தர்யலகரியில் உருக்கம் ஜாஸ்தி என்று சொல்ல முடியாது. அது காவிய ரசங்களாலேயே நம் சித்தத்தை ஆகர்ஷித்து அம்பாளிடம் ஈடுபடுத்தி பக்தி ரசத்தை ஊட்டி விடுகிறது. அருட்கவியில் இன்னொரு தினுசு. இங்கே கவி என்பதை கவிதை என்ற அர்த்தத்தில் சொல்கிறேன். சம்ஸ்கிருதத்தில் கவி என்றால் கவிதை பண்ணும் ஆசாமியைத்தான் குறிக்கும். அவன் பண்ணும் காவியம் அல்லது கவிதை. தமிழில் பண்ணுகிற ஆசாமி பண்ணப்படும் செய்யுள் இரண்டையும் கவி என்று சொல்கிறோம். பண்ணுகிறவனே இப்படி வாக்ரூபம் எடுத்துக்கொண்டு விட்டான் என்கிற மாதிரி. அருட்கவியில் ஒரு தினுசு பற்றி சொல்ல வந்தேன். அதாவது நமக்கு போதிய பக்தி இருக்கிறதா இல்லையா என்பதை பற்றி கேள்வி இல்லை. அது எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். நம் பக்தியை வைத்து அந்த கவிதை நமக்கு அனுகிரக பலன் தருவது அல்லது நமக்கு பக்தியையும் அதுவே உண்டாக்கி அருள் தருவது என்றெல்லாம் இல்லாமல் தன்னுடைய சப்த விசேஷத்தாலேயே சொல்கிறவருக்கு அருளை பெற்று தந்து விடுவதாக ஒரு தினுசு உண்டு. நம்முடைய பக்தியை பொறுத்ததாக இல்லாமல் அந்த கவிதைகளின் சப்தங்களுக்கே திவ்ய சக்தி இருக்கும். நமக்கு விசேஷமாக பக்தி இருக்க வேண்டும் என்று இல்லை. அந்த கவிதைகளுக்கும் அர்த்த பாவம், உருக்கம், காவியரசம் விசேஷமாக இருக்க வேண்டும் என்பது இல்லை. ஆனாலும் கூட அந்த வார்த்தைகளின் ஒலிக்கே உள்ள சிறப்பால் அருளை கட்டி பிடித்து கொண்டு வந்து கொடுத்துவிட முடியும். மந்திர சக்தி என்பது அதுதான். மந்திரமயமான இப்படிப்பட்ட வாக்குகளை நாம் உணர்ச்சியே இல்லாமல் அர்த்தமே தெரியாமல் சொன்னாலும் திருப்பி திருப்பி சொல்லி ஜபம் என்று பண்ணிவிட்டோமேயானால் அதன் சப்தங்களை அவற்றில் உள்ள திவ்ய சக்தியால் பலவித அனுகிரகங்களை பண்ணிவிடும்.
அநேக மகான்களுடைய அநேக ஸ்துதிகளில் அர்த்த பாவம், காவிய ரசம், மனசின் உருக்கம் முதலானவற்றோடு கூடவே இப்படிப்பட்ட மந்திர சப்த விசேஷமும் சேர்ந்து இருக்கிறது. சில சமயங்களில் அவர்களுடைய ஸ்துதிகளில் அர்த்த விசேஷத்தால் உத்தமமானது வேறே, சப்த விசேஷத்தால் அருளை தந்து மந்திரமயமாக இருப்பது வேறே என்று இருப்பதையும் பார்க்கிறோம். ஆச்சாரியாளின் ஸ்துதிகளில் அர்த்த விசேஷத்தில் குறைந்ததாக எதுவுமே கிடையாது. அத்தனையுமே ரத்ன சுரங்கம், சாதா மணி, இமிட்டேஷன் கல்லு எதுவுமே கிடையாது. அப்படி இருப்பதோடு கூட பொன் மலர் நாற்றமுடைத்து என்று பிரதி ஸ்லோகத்துக்கும் சப்த விசேஷத்தாலேயே மந்திர சக்தியும் இருப்பதாக இரண்டு ஸ்தோத்திரங்களை பெரியவர்கள் எடுத்திருக்கிறார்கள். முன்னாலேயே சொன்னேன், ஒன்று சுப்பிரமணிய புஜங்கம், இன்னொன்று சௌந்தர்யலஹரிதான். மந்திர சாஸ்திரமாகவே உள்ள முதல் 41 ஸ்லோகத்துக்கு மாத்திரமில்லாமல் 100 ஸ்லோகத்துக்குமே மந்திர சக்தி இருக்கிறது. பின்பாதியான அம்பாளுடைய ஸ்வரூப வர்ணனை ஸ்லோகங்களுக்கும் கூட ஒலி சிறப்பாலேயே திவ்ய சக்தியை கிரகித்து தரக்கூடிய மந்திர மகிமையும் வாய்ந்தவையாக இருக்கின்றன. அந்த ஸ்லோகங்களிலும் ஒவ்வொன்றையும் ஜபம் பண்ணினால் ஒவ்வொரு பலன் கிடைக்கும். அப்படி பண்ணி எத்தனையோ பேர் எத்தனையோ பரம்பரையாக பலன் பெற்றும் வந்திருக்கிறார்கள். குருமுகமாக அந்தரங்கமாக தெரிந்து கொண்டு அனுஷ்டானம் பண்ண வேண்டிய விஷயம். பக்தி ஸ்துதி கவிதை என்கிற ரீதியில் யாரும் படித்து பயன்பெறலாம். ஆனால் அதையே மந்திர சாஸ்திரம் என்று வைத்துக்கொண்டு பயன்பெற வேண்டும் என்கிற போது ஆச்சாரிய முகமாக அதற்கான நியமங்களோடுதான் அனுஷ்டிக்க வேண்டும். நாம் அம்பாளிடம் நீங்காத நிஜ பக்தி வேண்டும் என்ற ஒரு பலனை உத்தேசித்து பாராயணம் செய்தாலே போதும். பாக்கி பலன் எல்லாம் அதற்குள்ளே வந்துவிடும். அவளே தருவாள். அப்படி வராவிட்டாலும் அவள் தராவிட்டாலும் கவலைப்படத் தோன்றாது. பக்தி நிஜமாக ஏற்பட்டுவிட்டால் வேறு எந்த பலனையும் எதிர்பார்க்க தோன்றாது. சிவன், விஷ்ணு, அம்பாள் முதலான எல்லா தெய்வங்களையும் பற்றி நம்முடைய ஆச்சாரியால் பண்ணியிருக்கும் எல்லா ஸ்துதிகளுமே நான் சொன்ன இரண்டு அர்த்தத்திலும் அருட்கவிகளாகும். அம்பாள் பரமாக சௌந்தர்யலஹரியின் முதல் பாகமான ஆனந்தலகரி தவிர இன்னொரு ஆனந்தலகரியும் முழு ஸ்தோத்திரமாக பண்ணியிருக்கிறார். இன்னும் தேவி புஜங்கம், திரிபுர சுந்தரி மானச பூஜா ஸ்தோத்திரம், திரிபுர சுந்தரி சதுஷ்டய உபசார பூஜா ஸ்தோத்திரம், வேத பாத ஸ்தவம் முதலான பெரிய ஸ்தோத்திரங்களும், அன்னபூர்ணாஷ்டகம், அம்பாஷ்டகம், பவானி புஜங்கம் முதலான சின்ன ஸ்தோத்திரங்களும் அம்பாள் மேல் செய்திருக்கிறார். மதுரை மீனாட்சி, சிருங்கேரி சாரதாம்பா, ஸ்ரீசைலம் பிரமராம்பா முதலான க்ஷேத்திர மூர்த்திகள் மேலும் ஸ்தோத்திரம் பண்ணியிருக்கிறார். ஆச்சாரியாளுடைய சிவபராத க்ஷமாபன ஸ்தோத்திரம் மாதிரியே நம்முடைய அபராதங்களை அம்பாளிடம் சொல்லி மன்னிப்பு கேட்பதாக காளி ஸ்துதி என்று ஒன்று, காளையப்பராத பஞ்சன ஸ்தோத்திரம் என்றும் அதற்கு பேர் சொல்கிறார்கள். அப்படி ஒரு ஸ்தோத்திரம்.
சாக்தத்துக்கு பேர் போன பெங்காலில் ஆச்சாரியால் பண்ணியதாக விஷஞர்களும் சொல்லி பாராயணம் பண்ணுகிறார்கள். பல தேவதைகளின் மேல் நூற்றுக்கணக்கில் ஆச்சாரியால் ஸ்தோத்திரங்கள் பண்ணியிருந்தாலும் அதற்கெல்லாம் டாப்பாக சௌந்தர்யலஹரியைத்தான் லோகம் கொண்டாடி வந்திருக்கிறது. ஆச்சாரியாளின் அஷ்டோத்திரத்திலேயே சௌந்தர்யலஹரி முக்கிய பகு ஸ்தோத்திர விதாயகாய நமகா, சௌந்தர்யலஹரியை முக்கியமாக கொண்ட அநேக துதிகளை அளித்தவருக்கு நமஸ்காரம் என்று இதைத்தான் அவருடைய முக்கியமான துதி நூலாக சொல்லியிருக்கிறது. மற்ற எந்த ஸ்தோத்திரம் பற்றியும் அதில் ரெஃபரன்ஸ் இல்லை. முன்னேயே இருந்த மூல நூல்களுக்கு விளக்க உரையாக அவர் எழுதிய பாஷ்ய கிரந்தங்களில் பிரம்மசூத்திர பாஷ்யமும் வேதாந்தத்தில் அவரே ஒரிஜினலாக செய்த பிரகரண கிரந்தங்கள் என்பதில் விவேக சூடாமணியும் சூடாமணியாக இருக்கிற மாதிரி அவர் செய்த பக்தி ஸ்துதிகளில் மிக உயர்ந்த இடம் சௌந்தர்ய லஹரிக்கே இருக்கிறது. அவரவர் அனுபவம், பக்குவம், படிப்பு, பண்பு, வாழ்க்கை நிலை ஆகியவற்றை பொறுத்து சௌந்தர்யலஹரி மாதிரியான உசந்த நூல்களுக்கு ஏராளமான உள்ளர்த்தங்கள் தோன்றும். எத்தனையோ பேருக்கு எத்தனையோ தோன்றியிருக்கிறது, இனிமேலும் தோன்றும். இதோடு முடிந்துவிட்டது என்று சொல்ல முடியாமல் புது புது ஷேடுகள், சாயைகள் தோன்றிக் கொண்டே இருக்கும். தோண்ட தோண்ட ஊற்று ஜலம் வந்து கொண்டே இருக்கிற மாதிரி. இப்போது நான் எனக்கு தோன்றுகிற அர்த்தத்தை சொல்வதால் இதோடு முடிந்துவிட்டது என்று சொல்ல முடியாது. இன்னும் ஆழ ஆழ தோண்டிக்கொண்டே முழுகிக்கொண்டே போகிறவர்களுக்கு இன்னும் என்னென்ன ரத்னங்கள், முத்துக்கள் கிடைக்குமோ. அம்பாள் கிருபையில் உங்களில் யாராவது ஒருத்தரோ பல பேரோ அப்படி கொண்டு வந்து கொடுத்தால் அதுவே எனக்கு பெரிய ரத்னாபிஷேகம், முக்தாபிஷேகம். இத்துதியின் பாஷ்யங்கள் முதலியன. இலக்கிய சுவையோடு கூடிய கவிதைகளை அவரவர் பக்குவப்படி வியாக்கியானம் பண்ணிக்கொள்வது ஒன்று. ஸ்லோகங்களில் மந்திர சாஸ்திர தத்துவங்கள் வரும்போது சம்ஷிப்பதாக சுருக்கமாக சொல்லியிருப்பதை விவரித்து வியாக்கியானம் பண்ணுவது இன்னொன்று. சௌந்தர்யலஹரியில் கவிதாநயம், மந்திர சூக்ஷ்மம் இரண்டும் இருப்பதால் தான் அதற்கு ஏகப்பட்ட வியாக்கியானங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. 36 வியாக்கியானங்கள் கிடைத்திருக்கின்றன. இவற்றுக்குள் லக்ஷ்மிதரர் பண்ணியது அதிக பிரக்யாதி பெற்றிருக்கிறது. இப்போது ஸ்ரீவித்யா தந்திரம் என்கிற லலிதோபாசனையில் தெரிய வந்திருக்கிற அநேக விஷயங்கள் முக்கியமாக லலிதா சகஸ்ரநாமத்துக்கு பாஸ்கரராயர் பண்ணின பாஷ்யத்தில் இருந்து கிடைத்திருப்பதுதான். சகஸ்ரநாமத்துக்கு பாஸ்கரராயர் போல சௌந்தர்யலஹரிக்கு லக்ஷ்மிதரர். வேறு இரண்டு பெரியவர்கள் செய்த சௌபாக்கிய வர்தினி, அருணோமோதினி என்ற பாஷ்யங்களும் ஓரளவு பிரசித்தி அடைந்திருக்கின்றன. நேபாள ராஜாங்கத்தின் மானுஸ்கிரிப்ட் லைப்ரரியில் இருந்து கைப்பிரதி நூல் நிலையத்தில் இருந்து ஆனந்தகிரி பாஷ்யம் என்று ஒன்று சமீபத்தில் கிடைத்திருக்கிறது. மந்திர சாஸ்திரத்தில் நல்ல தேர்ச்சி பெற்ற அந்த ஆனந்தகிரி என்பவர் இந்த பாஷ்யத்தை தன்னுடைய நாளில் இருந்து ஒரு சங்கர மடத்தின் ஆச்சாரிய சுவாமிகளுடைய ஆக்ஞையின் பேரில் எழுதியதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
ஆச்சாரியாளின் நேர் சிஷ்யர்களில் ஆனந்தகிரி என்று ஒருத்தர் இருந்திருக்கிறார். தோடகாச்சாரியார் என்பது இவர்தான் என்று நம்பிக்கை. ஆச்சாரிய பாஷ்யங்களில் பலவற்றுக்கு டீகை என்கிற விளக்க உரை செய்தவராகும் ஆனந்தகிரி என்று ஒருவர் இருக்கிறார். சங்கர விஜயங்கள் என்ற ஆச்சாரியால் சரித்திரங்களை செய்தவர்களிலும் ஒரு ஆனந்தகிரி இருக்கிறார். சௌந்தர்யலஹரியின் பழைய பாஷ்யக்காரர்களிலும் அந்த பெயர் கொண்ட ஒருவர் இருப்பதாக இப்போது தெரிய வந்திருக்கிறது. சௌந்தர்யலஹரிக்கு இருக்கும் பல பாஷ்யங்களில் கோபால சுந்தரி என்று ஒன்றுக்கு பேர். அதில் என்ன வேடிக்கை என்றால், ஸ்லோகங்களுக்கு தேவி பரமாக பாஷ்யம் பண்ணியிருப்பதோடு அவை விஷ்ணுவையும் ஸ்துதிக்கின்றன என்று காட்டி விஷ்ணுபரமாகவும் அர்த்தம் பண்ணியிருக்கிறது. லலிதாம்பாளையம் கிருஷ்ணரையும் கோபால சுந்தரி என்று இணைத்து விசேஷமாக மந்திரமும் இருக்கிறதற்கு ஏற்றாற்போல இப்படி நம் ஸ்துதிக்கு விஷ்ணுபரமான வியாக்கியானமும் இருக்கிறது. மதுசூதன சரஸ்வதி என்று அத்வைத சாஸ்திரத்தில் பெரியவராக இருக்கப்பட்டவர் சிவமகிம்ம ஸ்தோத்திரத்திற்கு இதேபோல் விஷ்ணுபரமாகவும் பாஷ்யம் பண்ணியிருக்கிறார். இங்கே தஞ்சாவூரில் சரஸ்வதி மகா லைப்ரரி, பூனாவில் உள்ள Bhandarkar Oriental Institute, Baroda library என்று இப்படி தேசம் பூராவும் சௌந்தர்யலஹரி ஏட்டுச்சுவடிகளும் பாஷ்யங்களும் கிடைப்பதில் இருந்து அதன் பிரக்யாதி தெரிகிறது. காஷ்மீரக்காரர்கள் தங்கள் ஊரில் அதை ஆச்சாரியால் பண்ணினார் என்று பெருசாக கதை சொல்லி பெருமைப்பட்டுக் கொள்கிறார்கள். சுவடியில் எழுதி வைப்பதற்கு மேலே இதை கல்வெட்டாகவும் பொறித்து வைத்திருக்கிறது. திருச்சி மலைக்கோட்டை மாத்ருபூதேஸ்வரர் கோவிலில் சுகந்த குந்தளாம்பாள் சந்நிதி ரொம்பவும் சாநித்திய விசேஷத்தோடு இருக்கிறது. மட்டுவார் குழலி என்று அந்த அம்பாளை தமிழில் சொல்வார்கள். மாத்ருபூதேஸ்வரர் என்பது தாயுமானவர், தாயும் ஆனவர் என்று ரொம்ப அருமையாக தமிழில் இருக்கிறது. இங்கே தாயாகவே இருப்பது மட்டுவார் குழலி. இந்த அம்பாள் சந்நிதியே ஸ்ரீசக்கராகாரமானது, ஸ்ரீசக்கர வடிவிலானது. ஆச்சாரியால்தான் பக்கத்தில் ஜம்புகேஸ்வரத்தில் திருவானைக்காவலில் அகிலாண்டேஸ்வரிக்கு ஸ்ரீசக்கர தாடங்கம் பிரதிஷ்டை செய்த மாதிரி இங்கே சந்நிதியை இப்படி புனர்நிர்மாணம் பண்ணி கொடுத்தார் என்று சொல்கிறார்கள். இந்த சந்நிதியில் சௌந்தரலகரியின் ஆனந்தலகரிக்கு பகுதியான முதல் 41 ஸ்லோகங்களையும் வெகு காலத்துக்கு முன்பே கல்லில் வெட்டி வைத்திருக்கிறது. ஆச்சாரியால் உத்தரவிலேயே அப்படி செய்ததாக சொல்கிறார்கள். சௌந்தரலகரியில் கேசாதிபாத வர்ணனையில் ஆரம்பத்திலேயே ஸ்லோகம் 43 ஆச்சாரியால் சிகுர நிகுரம்பம் சகஜ சௌரபியம், இயற்கையாகவே சுகந்தமுடைய குந்தளம், குந்தளம்தான் குழலியில் வரும் குழல் என்று அம்பாளின் கேசபாரத்தை சிறப்பித்திருப்பதால் இந்த சந்நிதிக்கு ஆச்சாரிய சம்பந்தம் சொல்வது பொருத்தமாகவே தெரிகிறது.